வணக்கம் ஐபோன். அதை கதா இன்றைக்கு பேசுகிறது வந்து ஹரின் பெர்னாந்து, முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாந்து வந்து ஊடக சந்திப்பில் சொன்ன விஷயங்களும் அது சம்பந்தமான விஷயங்களும், அடுத்தது வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கம்மன்பில அவர் சம்பந்தமாகவும் அவர் இந்த ஜனாதிபதிக்கு எதிராக விடுத்து கொண்டிருக்கிற எச்சரிக்கைகள் சம்பந்தமாகவும் அது அவர் சம்பந்தமான விஷயங்கள் தான் பேச போகிறேன். இந்த இரண்டு மொழிகளில் பேசுவேன். சில பேர் சொல்லிக்கிறீங்க எந்த சவுண்ட் வந்து இறையுதுன்னு சொல்லி, மன்னிக்கோணும். நான் சில நேரம் கொழும்பில் என் வீட்டில் இருக்கிற பேசுகிறேன்னா கூடுதலாக நான் வேலை செய்கிற இடத்துல இருந்து பேசுகிறபடியாக அது ஒரு வெளியான இடம், ஒரு லேண்டில் இருந்து பேசுவேன். சில நேரம் அந்த ஹாலில் இருந்து பேசுவேன். அது கடற்கரை ஓரம்னபடியாக கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கும். அதால் தான் அது இறையுது, மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னா நான் ஸ்டூடியோ வச்சு கொண்டு கதைக்கல, நான் சும்மா எந்த கருத்துக்களை அங்கங்கே இருந்து கொண்டு பேசுகிறதான். இப்போ என்னண்டா මේ මගේ වීඩියෝ එක පොඩක් සද්දය එනවා කියලා අර මේ උලඟට මේ එනවා කියලා කියනවා සමහරක් අය. මේ සොරි, මොකද මම ස්ටුඩියෝ එක කතා කරන එක නෙවෙයි, මේ කොයරේ ඉඳලා මම වැඩ කරන තැන මං මගේ ගෙදර ඉඳලා කතා කරනකොට තමයි මේ ගෙදර ඉන්නකොට මේ සද්දය එන විදිය නෑ. මේ පිට මේ වගේ මේ දැන් ඉන්නේ වැඩ කරන තැන. එතකොට ඒකේ සද්දයක් එන්න පුළුවන්. මම සොරි, සමා වෙන්න. මේ ඒක තමයි දැන් අද කතා කරන්නේ හරින් පෙර්නාන්දු කියන අර ඔය මාධ්‍ය සාකච්ඡාවේ කියන කතාවයි ගම්මන්පිලයා මේ අපි ජනාධිපතිතුමාට තර්ජන කරන තර්ජනාත්මක විදියට එයා කරන ප්‍රකාශය ගැන. ඉස්සල්ලා මේ හරින් පෙර්නාන්දු ගැන කතා කරන්නේ නේ. හරින් පෙර්නාන්දු வந்து இந்த நாட்களில் வந்து ஊடக சந்திப்பை நடத்தி இவர் சொல்லிக்கொண்டு வர விஷயங்கள் வந்து ஜனாதிபதிக்கு எதிரானதும் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களாக தான் இருக்குது. அவருக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது. ஆனால் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர் இப்போ என்ன சொல்லி, ஏன்னா நத்தார் பாப்பா மாதிரி வந்து பாராளுமன்றத்தில் நிவாரணங்களை அறிவிச்சிட்டு அவர் மாவட்டங்களுக்கு சென்று கொண்டு இருக்கிறார். அப்போ மக்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். இவைக்கு வந்து என்னென்னா இவைக்கு பயம் வந்துட்டுது. இந்த ஜனாதிபதி இப்போ அறிவித்த நிவாரணங்கள் மக்கள் கைக்கு போய் சேரேக்குள்ள மக்களுக்கு இப்பயே தெரிஞ்சிட்டுது. ஏன்னா இவங்கள் அந்த அரகல காலத்தில் வந்து எவ்வளோ காசுகளை தங்களோட நிவாரணமாக பெற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி மக்களுக்கு அறிவிக்காமையில பெற்றுக்கொண்டாங்க. பிறகு இந்த அரசாங்கம் வந்த பிறகு அது மக்களுக்கு வெளிப்பட்டது. கோடிக்கணக்கான பணங்களை சூறையாடினார். அடுத்தது வந்து ஜனாதிபதியின் நிதியத்தில் இருந்தும் சின்ன சின்ன நோய்களுக்கு கூட பல லட்சம் கோடிகளில் காசுகள் உருவினா கழிவு. அப்போ இவைக்கு வந்து மக்களுக்கு நிவாரணம் கொடுக்குறது விருப்பம் இல்லை. 5000 10,000 கொடுத்து போட்டு ஏமாத்துறது தான் இவை இந்த ஆட்சி காலங்களாக நடந்த சம்பவம். நான் வந்து சொல்ல வந்ததுன்னா ஹரின் பெர்னாந்து வந்து எப்பயுமே அவர் இப்படித்தான் பேசிக்கொண்டிருப்பார். ஏன்னா அவர் முதல் அங்கே ரணிலோடு இருந்துட்டு சஜித் பிரேமதாசாட்ட பிறகு ரணிலை பேசிக்கொண்டு வந்து சஜித் பிரேமதாச சேர்ந்தவர். பிறகு சஜித் பிரேமதாசா சரியில்லைன்னு பேசிக்கொண்டு போய் கோட்டாபாயோட சேர்ந்தவர். கோட்டாபாய்க்கு எதிராக சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக பெரிய அளவில் கதைச்சு அவர் தான் உண்மையால வெளியே கொண்டு வரேன்னு சொல்லி கொண்டு தெரிஞ்சு போட்டு கடைசியில் போய் அவர் கோட்டாபாய ராஜபக்சே சரணடைஞ்சு அங்கே அமைச்சு பதவியை பெற்றால் தான் இந்த ஹரின் பெர்னாந்து. ஹரின் பெர்னாந்து வந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி காலத்தில் வந்து ஹரின் பெர்னாந்து செஞ்ச வேலையில் என்னென்னு சொன்னால், மியூசிக்கல் ஷோ நடத்தின நாடு முழுக்க. அதை வந்து இந்த யூத் அஃபேரில் மூலமாக அமைச்சு மூலமாக மியூசிக்கல் ஷோ நடத்தி அரசாங்க பணத்தை பல கோடிகள் வந்து வீண் விரயம் செய்து அந்த பணத்தை அந்த நேரம் அந்த கொரோனாவால் தொழில்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, கல்வி பிரச்சனையில் இருந்த பிள்ளைகளுக்கு கொடுத்திருந்தால், பங்கிட்டு கொடுத்திருந்தா மக்கள் ஓரளவுக்கு ஆறுதல் அடைஞ்சிருப்பாங்க. மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணம் கொடுக்க வேண்டிய நேரத்தில் சும்மா அந்த பகட்டுக்கு எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிறோம், தாங்களை அவை வந்து என்ன சொல்கிறது, கவுன்சிலிங் செய்கிற மாதிரி இந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மனசுகளை வந்து தாங்கள் தேற்ற போகிறோம்னு சொல்லித்தான் இந்த மியூசிக்கல் ஷோ நடத்த துவங்கினவை. இந்த மியூசிக்கல் ஷோ நடத்தினால எத்தனை பேர்ட்ட மனம் தேறினது? அப்படி மக்கள் பாதிக்கப்படலை. மக்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனை இருந்தது, அதால தான் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ பொருளாதார பிரச்சனை இந்த பணங்களை மக்களுக்கு பகிர்ந்தளிச்சிருக்கணும். பகிர்ந்தளிக்காமல் ரணில் விக்ரமசிங்காவை ஜனாதிபதி ஆக்குறதுக்காக இந்த மியூசிக்கல் ஷோவை நாடு முழுக்க நடத்தி பல கோடி பல நூறு கோடிகளை அழிச்சவர் தான் இந்த ஹரின் பெர்னாண்டோ. அப்போ இவர் வந்து இப்போ சொல்கிறாருன்னு சொன்னால் ஜனாதிபதி வந்து நத்தார் பாப்பா மாதிரி நிவாரணங்கள் அறிவிச்சு போட்டு மாவட்டங்கள் தோறும் ஜனாதிபதி போகிறபடியே தான் அங்கே இருக்கிற பிரச்சனைகள் வந்து மக்களோட பிரச்சனைகள் வந்து ஜனாதிபதி கவனத்துக்கு வருது. கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கா ஹெலிகாப்டரில் போய் இறங்கி கொண்டு அவர் வந்து பாத்ரூம் போகிறதும் ஹெலிகாப்டரில் தானே போய் இறங்கி கொண்டு வெள்ளம் வந்தா எங்கேயாவது அவர் இருக்க காலத்தில் இப்படி ஒரு பெரிய அழிவு வரையிலேயே சும்மா அந்த கழனி அந்த பக்கங்கள் வெள்ளம் வரும், அதை போய் ஹெலிகாப்டரில் இப்படி பார்த்துட்டு கோட் ஷூட் போட்டு பார்த்துட்டு வந்து அங்கே இருந்துருவார். அவருக்கு அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லை. அவர் முள்ளுக்கரையிலே சாப்பிட்டு பழகினவருக்கு அவருக்கு இந்த மக்கள், ஏழை எளிய மக்கள், கஷ்டப்படுற மக்களை பற்றி எந்த விதமான அவருக்கு எந்த விதமான ஒரு கரிசனையும் அவருக்கு கிடையாது. அவர் அதை பற்றி இப்படி யோசிக்கிற ஆளும் இல்லை அவர். அப்போ அப்பேற்பட்ட ஒரு ஆளை ஜனாதிபதியாக கொண்டு வரத்துக்கு ஜனாதிபதி கேம்பெயின் தான் இவர் நடத்தினவரே தவிர அந்த அரச பணத்தை செலவழித்து இவர் வந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்கள் மனசை தேற்றுறோம்னு சொல்லிக்கொண்டு இவர் ஜனாதிபதி கேம்பெயின் தான் செய்தவரே தவிர ஊழல், அதை வந்து ஊழல் செய்தவரே தவிர இவர் வந்து மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கல. அப்போ எப்பேற்பட்ட ஆள் தான் வந்திருந்தோன்னு சொல்லி எந்த இதுவுமே ஹரின் பெர்னாண்டோ சொன்ன எந்த இதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே பொய், ஃப்ராடு. அப்போ ஈஸ்டர் அட்டாக் தாக்குதல் விஷயமே தான் உண்மையாக வெளியிடறேன்னு சொல்லி போட்டு கடைசியில் ஒன்றுமில்லாத அதே ஆள்கிட்ட போய் ஜனாதிபதி இந்த காலில் விழுந்து அமைச்சர் பதவியை வாங்கினவர். அப்போ இவர் எப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்லி எல்லாருக்குமே இப்போ தெரியும். அப்போ இவர் வந்து இவர் பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, மக்களை இவங்களை அடித்து வெளியேற துரத்தியாச்சு. சரியா, நீங்களெல்லாம் தேவையில்லாத ஆக்கலன்னு சொல்லி உங்களோட உண்மையெல்லாம் வெளிப்பட்டு மக்கள் அடித்து துரத்தியாச்சு. இப்போ மக்களின் ஒரு கரிசனையை தேடுறதுக்கு மக்கள் பக்கம் கதைக்கிற மாதிரி கதைக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும் நீங்கள் யார், நீ அரசாங்கம் அறிவிச்சிருக்கு, இது அது வந்து கட்டம் கட்டமாக இப்போ கொடுக்க போகிறாங்க, எல்லாம் இப்போ காசு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சில அரசு அதிகாரிகள் சம்பந்தமாக பேசுறதுக்கு நான் அப்புறம் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். அரசு அதிகாரிகள் வந்து மொட்டு கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி சார்பு அரசு அதிகாரிகள் அவங்க தான் இந்த காசுகளை கொடுக்க விடாமல் இழுத்தடிச்சுன்னா அவன் ஏற்கனவே அவன் இந்த கட்சி எஜமானர்கள் தொடர்பில் இருக்கணும். அவன் சொல்கிறபடி தான் இவங்க நடக்கணும். ஆனால் இதை அரசாங்கம் கண்டுபிடிக்கணும். இந்த அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கரீன் பெர்னாண்டோ செய்கிற வேலை வந்து இந்த அரசாங்கத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் விதமாகவும் எச்சரிக்கை, அதாவது எச்சரிக்கை பண்ணுற விதமாகவும் கேலி பண்ணுற விதமாகவும் தான் இருக்குது. கேலி பண்ண இந்த அரசாங்கம் வந்து ஜனாதிபதி வந்து நித்திரையும் இல்லாமல் இரவு பகல் தரையாலவே டிராவல் பண்ணி தரையாலே பயணம் செய்து ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் அவர் அதால் போகிறபடி தான் இந்த ரோட்டுகள் என்ன நிலைமையில இருக்குது, பாலங்கள் என்ன நிலைமையில இருக்குது, வீடுகள் மக்கள் எவ்வளோ அழிபட்டிருக்கு எல்லாம் பார்த்து கொண்டு போகிறேன். ஹெலிகாப்டர் வந்தால் இதெல்லாம் முழங்காது. அப்போ தரையாலேயே போய் மக்களோட துன்ப துயரங்கள் எல்லாத்தையும் பார்த்து போய் ஒவ்வொரு மாவட்டங்களையும் அந்தந்த மாவட்டங்களுக்குரிய பிரச்சனையை தீர்த்து கொண்டு வரைக்கல இவர் இருந்து சொல்கிறார் நத்தார் பப்பார் மாதிரி பாராளுமன்றத்தில் வந்து நிவாரணங்களை அறிவிச்சு போட்டு ஜனாதிபதி சுற்றி திரியிறான்னு சொல்லி பாராளுமன்றத்தை கூட்ட சொல்கிறார். பாராளுமன்றத்தை கூட்டத்துக்கு இவர் யார்? இவர் பாராளுமன்ற உறுப்பினர். இவர் பாராளுமன்ற உறுப்பினரே இல்லை. பாராளுமன்றத்தை கூட்டட்டான். பாராளுமன்றத்தை கூட்டுறதுக்கு பாராளுமன்றத்தை கூட்டித்தான் ஜனாதிபதி இந்த நிவாரணங்களை அறிவிச்சிட்டு போயிருக்கிறார். அப்போ நிவாரணங்களை ஜனாதிபதி இப்போ அறிவிச்சிட்டு போனபடியா மக்களுக்கு தெரியும் ஜனாதிபதி இதில் அறிவிச்சிருக்கிற பாராளுமன்றத்தில் அறிவித்தபடியா இது கட்டாயம் நடைமுறைக்கு வரும்னு மக்களுக்கு தெரியும். அப்போ இவர் என்ன சொல்றார்? பாராளுமன்றத்தை கூட்டம் விவாதிக்கிற நேரமாயுது. பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி எல்லாத்தையும் அறிவிச்சிட்டார். இதுக்கு பிறகு சிறப்பு செய்ய கிடக்கு வேலை செய்யணும். அப்போ மாவட்டங்களில் போய் மக்கள் குறநிறையில பார்த்து அந்த வேலை செஞ்சு எல்லா எம்பி மேரும் எல்லா மினிஸ்டர் மேரும் மாவட்டங்களில் நிற்கிறாங்க, தொகுதிகளில் நிற்கிறாங்க, பாதிக்கப்பட்ட இடங்களில் நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் ஒரு சரியான எதிர்கட்சியாக இருந்தால் நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வராமல் சரி அடுத்த முறை நீங்கள் பாராளுமன்றம் நீங்கள் என்ன செய்யணும்? உங்கள்கிட்ட இருக்கிற பணங்களை செலவழிச்சு உங்கள்கிட்ட இருக்குது பல கோடி ரூபா, உங்களோட தேர்தல் காலங்களை நீங்கள் அறிக்கையிடுறீங்க, தேர்தல் ஆணையாளருக்கு உங்களோட பல கோடி இருக்குது. அப்போ நீங்களும் அதில் ஒரு கோடியை இல்லை 2 கோடி எடுத்து இந்த மக்களுக்கு ஒரு நிவாரணமாக கொடுக்கல, உதவி செய்யலை. நீங்கள் என்ன செய்கிறீங்க? வந்து நக்கல் நையாண்டி பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. ஆகவே கரீன் பெர்னாண்டோ சொல்ல இருக்குது, உங்களோட நக்கல் நையாண்டிகள் வந்து நீ மக்கள் மத்தியில் எடுபடாது. இதை நான் சிங்களத்திலையும் பேசணும். හරින් පෙර්නැන්ඩෝ කියනවා මේ ජනාධිපතිතුමා ඇවිල්ලා නත්තල් පපා වගේ මේ සාහනය මේ දෙන්නම් කියලා පාර්ලිමේන්තුව කියලා ඉවරලා ඩිස්ට්‍රික්ට් ඩිස්ට්‍රික්ට් එකට යනවලු. එතකොට මේ ජනතාවට සතුටු කරන මේ කතාව කිව්වට මේ ප්‍රායෝගිකව මේක කරන්න බෑ කියලා මෙයා කියනවා පාර්ලිමේන්තුවේ රැස් වෙන්න කියලා. මේ පාර්ලිමේන්තුවේ රැස් වෙන්න කියන්න හරින් පෙර්නැන්ඩෝ කවුද? හරින් පෙර්නැන්ඩෝ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීද? මිනිස්සු පරද්දලා ගෙදර ඇරපු මිනිස්සයා. හරිද? එකපාර ජාතික ලැයිස්තුවෙන් ආවා, එකපාරක් මේ අර රැල්ලත් එක්ක ආවා, රනිල්ගේ මෛත්‍රීගේ රැල්ලත් එක්ක ආවා. මේක නිකන් මෙයා ඉඳලා මොනවද කිව්වේ? මෙයා කියපු කතාවල් පාස්කු ඉරිදා ගැන මොනවද කිව්වේ? තාත්තා කිව්වා පුතේ පල්ලියට යන්න එපා කියලා කිව්වා, ඒ කියලා කිව්වා. ඊට පස්සේ කිව්වා මේ පාර්ලිමේන්තුවේ සජබේ ගාව ඇවිල්ලා ඉඳලා කිව්වා රනිල් වික්‍රමසිංහ ගාව දියා. ඒ ඉඳලා රනිල් බැනලා සජිත් ගාවට ආවා. සජිත් ගාව ඉඳලා බැනලා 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 ගෝඨාභයට පුළුවන් තරම් බැනලා රාජපක්ෂලාට පුළුවන් තරම් බැනලා අන්තිමට මේ පාස්කු ඉරිදා මාමූලකාරයා මම දන්නවා අරක මේක කියලා කියවලා අන්තිමට කියලා ගෝඨාභය කකුලට වැද්දලා ඇමතිකම් ගත්තා. ඇමතිකම් අරගෙන ඉවර වෙලා ආයි පොනා කියලා ගෝඨාභය මිනිස්සු ගාලා පැන්නුවාට පස්සේ රනිල් වික්‍රමසිංහත් එක්ක සෙට් වුණා. රනිල් වික්‍රමසිංහත් සෙට් වෙලා මොනවද කරේ? රනිල් වික්‍රමසිංහ මීළඟ ජනාධිපති මැතිවරණයේ ඡන්දයෙන් පත් කරන්න මෙයා ජනාධිපති කැම්පේන් එකක් පටන් ගත්තා. මේ තරුණ කටයුතු අමාත්‍යාංශයේ සල්ලි වලින්. එතකොට මොනවාද ඒ කැම්පේන්? මියුසිකල් ෂෝ කරා. රට පුරා මියුසිකල් ෂෝ කරා. මේ සල්ලි ඒකට කිව්වේ මොකද්ද? මේ කොරෝනාවෙන් භීෂණයට පත් වෙලා තියෙන මනසින් ප්‍රශ්නයට වෙලා තියෙන මේ මිනිසුන්ගේ සයිකියාට්‍රිය මේ මොලේ පොඩ්ඩක් හදන්න ඕනේ. මේගොල්ලන්ට ආතතිය මේක නිවා ගන්න ඕනේ. මිනිසුන් ආතතියෙන් ඉන්නේ. ඒ නිසා මේ මියුසිකල් ෂෝ කරන්න කියලා කිව්වා. ආතතිය මේව කරන්න ගිහිල්ලා මියුසිකල් ෂෝ කරන්න ඕනද? මිනිස්සු හිටියේ එතකොට ආර්ථික ප්‍රශ්නයකින්. එතකොට ඔයගොල්ලෝ මේ කෝටි සිය ගණනාවක් මේ මියුසිකල් ෂෝ වලට මුළු රටම වියදම් කරලා නාස්ති කරලා නැතිම කරලා ගියා. හරිද? එතකොට ඒ සල්ලි මොනවද කරන්න ඕනේ? ඈ මිනිස්සුන්ට පාසල් දරුවට සල්ලි දෙන්න තිබුණා පොත් ගන්න. පවුලේ අයට සල්ලි දෙන්න තිබුණා මේ බඩු මුට්ටු ගන්න. හරිද? මොනවා හරි කරන්න. හරිද? මේ රැකියාව විරහිත තරුණයාට සල්ලි දෙන්න තිබුණා. ධීවරයාට සල්ලි දෙන්න තිබුණා. ගොවියෝට සල්ලි දෙන්න තිබුණා. මේ සල්ලිය බෙදන්න තිබුණා. එහෙමයි. එතකොට ඡන්දයක් වෙන්න තිබුණා. නමුත් ඕගොල්ලෝ මොනවද කරේ? ඕගොල්ලන්ට ඕනේ චූන් එක. ඕගොල්ලන්ට ඕනේ චූන් එක, චූන් එක මියුසිකල් ෂෝ කරලා රට පුරාම කෝටි සිය ගණනාවක් වියදම් කරලා නැති කරලා මේ නිකන් පම්බෝරි ගන්නවා. දැන් ඇවිල්ලා පාර්ලිමේන්තුවේ රැස් වෙන්න කියලා. රැස් වෙන්න තමුසේ පාර්ලිමේන්තුවේ ඔයා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීද? නෑ, ඔයාව පන්නලා තියෙන මිනිස්සු. ඔයාලව පන්නලා තියෙන, ඔයාලා වැඩකට නැති මිනිස්සු කියලා පන්නලා තියෙන්නේ. පන්නලා තියෙදි තමයි ඔයාලා පාර්ලිමේන්තුවේ රැස් වෙන්න ඕන කියලා කියන්නේ. ජනාධිපතිතුමා නත්තල් පපා වගේ මේ කියලා තියෙනවා. ඒ හදවතින් මේ කියලා තියෙන්නේ. හදවතින් කියලා තියෙන්නේ. මිනිස්සුන්ට දැනෙනවා. මිනිස්සුන්ට දැනෙන්න කියලා තියෙන්නේ. ඒ කියපු විතරක් නෙවෙයි, ඒක කරන්න පුළුවන්. ප්‍රායෝගිකව ඒක කරන්න පුළුවන් කියලා තමන්ට සල්ලි තියෙනවා. ජාත්‍යන්තරයෙන් අපි සල්ලි ඉල්ලලා තියෙනවා. අපේ මිනිස්සු සල්ලි දානවා. මේක මිනිස්සුන්ට කරන්න ඕන. සත්භාවයෙන් මේක වැඩේ කරන්න ඕන කියලා තමයි මේක කියලා තියෙන්නේ. නැතුව මේ රාජ නිලධාරීලා කීප දෙනෙක් මේ කඹ අදිනවා කියලා අපි දන්නවා. පෝට්ටුවයි එක්සත් ජාතික පක්ෂයෙන් පත් කරපු රාජ නිලධාරීලා ග්‍රාම සේවක වශයෙන් වසම් බව ඉන්නවා, GA ලා ඉන්නවා, AG ලා ඉන්නවා, ඊළඟ නිලධාරීලා සමුතිලා ඔය ඔක්කොම ඉන්නවා. හරිද? අපි දන්නවා. ඒගොල්ලෝ තාමත් ඒගොල්ලන්ගේ කන්ටැක්ට් එකේ ඉන්නේ. ඒගොල්ලෝ කියන විදිහට තමයි වැඩ කරන්නේ. රජය මොනවා කිව්වත් ඒගොල්ලෝ තාම ඒගොල්ලන්ගේ විදිහට තමයි වැඩ කරන්නේ. ඒකෙන්ද තමයි මේ රජයට මේ නරක නාම එන්නේ, මේ හම්බෙන්නේ නැහැ, හම්බෙන්නේ නැහැ කියලා. මේක අදිමදි කරන්නේ ඒගොල්ලෝ තමයි. රජයෙන් බින් කරලා සල්ලි දැවුවාට පස්සේ මේ ග්‍රාම සේවක සමහර ග්‍රාම සේවක අතිමදි කරනවා, මිනිසුන්ට දෙන්නේ නැහැ. ඒ නිසා මේ ඕගොල්ලෝ තමයි මේක පිටිපස්සේ ඉඳලා කඹේ දෙන්නේ කියලා දන්නවා අපිට. හරිද? ඒ නිසා හරින් ෆර්නෑන්ඩෝට කියන්න තියෙන්නේ ඔයාගේ පම්බෝරිය මේ රටේ මිනිස්සු අහන්න කැමති නෑ. හරිද? ඔයාලව පන්නලා තියෙන්නේ. ඕගොල්ලන් ආයි වැඩකට නැති මිනිස්සු කියලා පන්නලා ඉවරයි. ඒ නිසා ඔයාලට රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපති කරන්න බැලුවා හරි ගියේ නෑ. සජිත් ජනාධිපති කරන්න බැලුවා හරි ගියේ නෑ. හරිද? ඔයාලට ඕනේ තනතුරු. ඒ තනතුරු වලට තමයි මේගොල්ලන් ජනාධිපති කරන්න බැලුවේ. අන්තිමට ගිහිල්ලා ගෝඨාභය කකුලට වැදිලා ඇමතිකම් අරගෙන මේ හොඳට සුඛිත මුදිත ඉඳි හිටියා. හරිද? අපි දන්නවා වෙච්ච දේවල් අපි ගාව තොරතුරු තියෙනවා. හරිද? අපිට ඉන්නවානේ මිනිස්සු. අපිත් ඔය පක්ෂේ හිටපු කට්ටියනේ. ඔය ඡන්ද දීපු කට්ටිය ඔය පක්ෂ වෙනුවෙන් කතා කරපු කට්ටිය හරිද? ඒ නිසා ඕගොල්ලෝ පම්බෝරි ගන්න එන්න එපා. ජනාධිපතිතුමා කියපු දේ මේ මා පොළවේ සිද්ධ වෙනවා. හරිද? මිනිස්සු වැඩ කරනවා. ඇමතිලා වැඩ කරනවා. මේ වෙලාවේ ඩිස්ට්‍රික්ටෙන් ඩිස්ට්‍රික්ටෙන් ගිහිල්ලා ඇමතිලා මන්දිරලා ඔක්කොම වැඩ. හරිද? ඔයාලා මොනවද කරන්නේ? කෝටි ගණන් සල්ලි තියෙනවා. ජනාධිපතිවරණයට මේ ඔයාලා ඉදිරිපත් කරනවානේ. මේ අපේ චන්ද කුමාරසාරියට අපිට මෙච්චර දේපොළ තියෙනවා කියලා. ඔයාට තියෙනවා කෝටි ගණන්. ඔයා එකෙන් කෝටි දෙකක් අරගෙන මේ මිනිස්සුන්ට බෙදලා නෑනේ තාම. වියදම් කරලා නෑනේ. ඔයා ඇවිල්ලා නිකන් මයික් ටයිසන් වගේ ඇවිල්ලා පම්පෝරි ගන්න එපා. හරිද? ඕක ආන් ඉන්න අපි මේ රටේ මිනිස්සු මෝල් නෙමෙයි මේ මිනිස්සුන්ට. හරිද? ඒ නිසා මිනිස්සු අවදියෙන් ඉන්නවා. මිනිස්සු දන්නවා ඕගොල්ලෝ කොහාටද එන්නේ කියලා. ඒ නිසා ඕගොල්ලන්ගේ කතාව සත පහකට මිනිස්සු ගණන් ගන්නෑ. හරිද? ඒ නිසා ඒකයි කතා කරලා වැඩක් නෑ. ඊළඟ එක කෙනා තමයි ගම්මන්පිල. මම ඒක දෙමළෙන් කියලා ඉන්නම්. ගම්මන්පිල சொல்றாரு என்னன்னு சொன்னா, ජනාධිපතිக்கு எச்சரிக்கை விடுறார். அதாவது ஜனாதிபதியை வந்து சிறையில் அடைப்பாராம். கம்மன்பில வந்து மொட்டு காய்ச்சி ஒரு 100 100 ரூபா சேர்த்து 1999ஆம் ஆண்டு 100 100 ரூபா சிங்கள மக்கள்கிட்ட சேர்த்து கட்சி ஆரம்பித்து அந்த ஆமத்துருவா விற்று, சோமா ஆமத்துருவா நினைக்கிறேன், அவரை விற்று அவர் மரணத்தின் மூலம் தான் இவங்க கட்சி ஹெல உரிமையான ஒரு கட்சி ஆரம்பித்து வந்து சிங்கள மக்கள்கிட்ட 100 100 ரூபா சேர்த்து கொண்டு வந்து கட்சி ஆரம்பித்து வந்து சந்திரிகாவுக்கு வந்து முக்கு கொடுத்து 9 எம்பி வந்து அதில் பாட்டலி சம்பிக்க வெறும் ஒரு ஆள் 9 எம்பி மிச்சம் ஆமத்துருமை வந்து சந்திரிகாவுக்கு முக்கு கொடுத்து கொண்டிருந்தது. சரியா? அதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்சக்கு ஆதரவு தெரிவிச்சு அதில் வந்து அமைச்சர் பதவி இருந்தது தான் இவர். இப்போ மிஞ்சி இருந்தால் அத்துரலியத்தையும் வெறும் பாட்டலியும் தான், மற்ற எல்லாரும் ஆக்கள் அரசியலை விட்டே போயிட்டோம். அப்போ அத்துரலி ரத்னத்து ஆமத்துருக்கு என்ன நடந்தோன்னு எல்லாருக்கும் தெரியும். அவரை தோக்கடிச்சு மக்கள் வெளியே விட்டாங்க. பாட்டலின்ற கதை அது கடைசியில் இந்த எலெக்ஷனில் அவருக்கு எலெக்ஷனை கேட்கறது கட்சியே இல்லாமல் போச்சு கடைசியில் அவருக்கு. இவர் மட்டும் இந்த மொட்டு கட்சியில் இருந்து கொண்டு என்ன செய்கிறார்? இப்போ ஜனாதிபதிக்கு எச்சரிக்கை விடுறார். அதாவது வந்து அவர் ஆட்சிக்கு வருவாராம். அவர் வந்து ஜனாதிபதியை 2029க்கு பிறகு 5 வருஷத்துக்கு 35 வரைக்கும் ஜெயிலில் போடுவாராம். அப்போ இவர் வந்து ஜனாதிபதிக்கு எச்சரிக்கை, ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கிற அனுரா குமாரசேனகா தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை முழுமையாக பயன்படுத்தாமல் அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி தான் அனுபவிக்காமல் எல்லாத்தையும் தியாகம் செய்து மக்களுக்காக வேலை செஞ்சு கொண்டிருக்கிற ஜனாதிபதியை பார்த்து இவ்வளவு தூரம் இவர் எச்சரிக்கை கொண்டு விடுறாரு. சிங்களத்தில் சொல்ல தர்ஜன கருணான் அப்போ எச்சரிக்கை விடுறாரு. இப்போ இவர் யாருன்னு பார்த்தா மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தில் இருந்து மஹிந்த ராஜபக்ஷக்காக புகழ் பாடி புகழ் பாடி சிங்கள மக்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி சிங்கள இனவாதத்தை தூண்டி தூண்டி தமிழ் மக்களுக்கு எதிரான கருத்துக்களை விதைச்சு முஸ்லீம்களுக்கு எதிரான கருத்துக்களை விதைச்சு கொண்டு இருந்தவர் தான் இந்த கம்மன்பில. பிறகு என்ன செஞ்சாருன்னா இந்த பொருளாதார நெருக்கடி வரைக்குள்ள இவர் பெட்ரோலிய அமைச்சராக மாறுறார். பெட்ரோலிய அமைச்சராக இருக்க இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், எங்கள்கிட்ட எல்லாரும் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, பெட்ரோலியம் எரிபொருள் இருக்கான்னு கேட்க, எங்கள்கிட்ட 2 மாதத்துக்கு இருக்குது, 3 மாதத்துக்கு இருக்குது, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படுத்தல. அப்போ போலியில் மக்கள் நிற்கிறாங்க, போலியில் மக்கள் நிற்கிறாங்க, போலியில் மக்கள் நிற்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோன்னு மட்டுப்படுத்தப்பட விநியோகிக்க இருக்காங்க.
விநியோகிச்சு கொண்டிருக்காங்க. இவர் சொல்றார், எங்கள்ட்ட 2 மாதம் 3 மாதத்துக்கான கையிருப்பு இருக்கு, ஒன்றுக்கும் பயப்படாதீங்கன்னு சொல்லி. அப்போ இவர் சொல்ல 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 போலின் கூடிக்கொண்டே போகுது, இந்த வரிசை கூடிக்கொண்டே போகுது. வரிசையில் மக்கள் நாடு முழுக்க நின்று கொண்டிருக்காங்க. இவர் இப்படி ஒரு நாளும் பத்திரிகை மாணவர் சொல்கிறார், வரிசையில் குறிப்பாக எதிர்கட்சிகள் வேணும் தேவையில்லாமல் காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க, உங்கள் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்லி சொல்லி மக்களை உசுப்பேத்துற, மக்களை இன்னும் கொதிப்படைய வச்சவர் தான் இவர். இவர் பொய்யுக்கு மேல் பொய்யை சொல்லி ஏமாற்றி கடைசியில் கோட்டாபாயா உள்ளாடைய போட்டுட்டு ஓடுற அளவுக்கு இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்ததே இந்த கம்மன்பில தான். இந்த கம்மன்பில தான் கோட்டாபாயாவுக்கு வந்து தவறான இதுகளை கொடுத்து தவறான தரவுகளை கொடுத்து அவரை நம்ப வச்சு கடைசியில் கோட்டாபாயா வந்து இந்த உள்ளாடையை போட்டுட்டு ஓடுற அளவுக்கு அந்த அதான் செய்தி. அவர் போட்டுட்டு ஓடினது அது பழசா இருக்கலாம் புதுசாக இருக்கலாம், அந்த கதை என்ன, இவர் போட்டுட்டு ஓடினவர் தானே கதை. உள்ளாடையை போட்டுட்டு ஓடுற அளவுக்கு இந்த அந்த அரசாங்கத்தை கொண்டு வந்ததில் இவர் முக்கியமான ஒரு ஆள். அடுத்தவர் வீரவன்ச, இவர் முக்கியமான ஒரு ஆள், அப்பேற்பட்ட ஆள் தான். கடைசியில் அரசாங்கத்துக்கு மக்கள் பூந்து அடித்து விரட்டின உடனே இவர் பதவியை துறந்து ரிசைன் பண்ணிட்டு ஓடி போய் ஒளிஞ்சிருந்தவர். ஒளியவே வரையில ஆக்கள் ஒளிஞ்சு ஆக்கள் எங்கேன்னு தெரியாமல் இவர் வீரவன்செல்லாம் ஒளிச்சிட்டான். ஒளிச்சிருந்து போட்டு இப்போ வந்திருந்து ஒன்று சொல்லி ஜனாதிபதிக்கு எச்சரிக்கை விடுறதும், முதல் சொன்னார் பாஸ்கு இந்த என்ன ஈஸ்டர் அட்டாக் இந்த தாக்குதல் விவரம் தன்னிட்ட இருக்குது, நான் வெளியிட போறேன்னு சொல்லி, அது போய் அது பிறகு சிங்கப்பூரில் போய் ஒளிச்சிருந்தார். பிறகு ஒரு மாதிரி வந்தார். வந்திருந்தோன்னே இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதை பத்திரிகையாளர் மாநாடு கூடி இவர் பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, வேறு மக்கள் நிராகரிச்சு சிங்கள பௌத்த மக்களை இவரை நிராகரித்து தூக்கி எறிஞ்சாச்சு இவர். அப்போ இவர் வந்து ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர் மாநாடு நடத்தி கொண்டு இவர் ஏமாற்றி கொண்டிருக்கிறார். இந்த மக்களை, சிங்கள மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கார், நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கார். சும்மா இவரை வந்து ஒரு ஜோக்கரை தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் ஒரு நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி, அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை இவர் எச்சரிக்கிறார். இவரை கைது செய்யணும். இவரை இதை இது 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 வச்சு இவரை கைது செய்யணும். ஏன் இந்த அரசாங்கம் விட்டுட்டு இருக்குன்னா இந்த நாட்டு மக்களுக்கு இருக்க பிரச்சனை. இவர் வந்து மக்களுக்கு ப்ரெஷர் ஏற்றி கொண்டிருக்கிறார். சும்மா மக்கள் எவ்வளோ துன்பத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் உதவி செய்யாமல், அவங்களுக்கு ஏதாவது செய்யாமல், தங்களோட கட்சியாலேயோ தன்னால் முடிஞ்சதை செய்யாமல் இவர் இருந்து கொண்டு சொல்லி மக்களுக்கு ப்ரெஷர் ஏற்றி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே மக்கள் ப்ரெஷரில் இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு மேலே மக்களை ப்ரெஷர் ஏற்றி கொண்டிருக்கிற இவருக்கு வந்து மக்களுக்கு வந்து பீடன், சிங்களத்தில் பீடனே தேனமாமே ஏம அப்படி சொல்லி கொண்டிருக்கிற இவரை ஏன் இந்த அரசாங்கம் விட்டு வச்சிருக்கேன்னா எங்களுக்கு தெரியல. அரசாங்கம் இதை கவனத்தில் கொள்ளணும். ஜனாதிபதி, ஒரு ஆட்சியில் இருக்கிற ஜனாதிபதி, அது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி, அந்த பவரே பாவிக்காம தன்னை தியாகம் செஞ்சு தன்னை வேலையை செய்திருக்கிற ஒரு ஜனாதிபதிக்கு, மக்களுக்காக வேலை செய்கிற ஒரு ஜனாதிபதியை இந்த மாதிரி அச்சுறுத்துற ஒரு ஆளை, இந்த மாதிரி அச்சுறுத்துற ஆளை இந்த அரசாங்கம் இந்த போலீஸார் இந்த சிஐடிகளை ஏன் விட்டுட்டு விட்டு விட்டு வச்சிருக்க பிரச்சனை இந்த நாட்டு மக்கள் எல்லாருக்குமே இருக்குது. அடுத்தது சிங்களத்தில் சொன்னேன், මේ ගම්මන්පිලයා ඇවිල්ලා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීත් නෙවෙයි, මිනිස්සු ගහලා පනලා තියෙන්නේ. 100 100 එකතු කරලා 1999 වෙන්න ඇති මං හිතන්නේ. 100 100 එකතු කරලා අර සෝම ආමතුර කවුද මේ ඒ ආමතුර විකුණලා ඒ හොඳ ආමතුර කෙනෙක්. ඒ මිනිස්සු ඒ දුකෙන් ඉන්නකොට ඒ සාකම්පනය පාවිච්චි කරලා අනුකම්පා පාවිච්චි කරලා 100 100 එකතු කරලා මම යන්න ඕන පාර්ලිමේන්තුවේ, අපි යන්න ඕන, අපි මේ අපි පාලනය අතට ගන්න ඕන, අරක මේක කියලා බොරු කියලා 100 100 එකතු කරලා ඇවිල්ලා චන්ද්‍රිකාට මුක්කු ගාගෙන හිටියා. ඊට පස්සේ UNP පෙන්නන්නම බෑ. හරි, UNP පෙන්නන්නම බෑ. දැන් රනිල් වික්‍රමසිංහ ගායනා කරගෙන යනවා එක පැත්තෙන්, සජිත් ප්‍රේමදාසටත් ගායනා කරනවා. මෙයාකට UNP රනිල්ල පෙන්නන්න බෑ ඒ දවස්වල. හරි, ඒ තරම් ගහලා තමයි මේගොල්ලෝ UNP ඡන්දය කඩලා තමයි නම දෙනෙක් ආවේ පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා චන්ද්‍රිකාට මුක්කු ගාන හිටියේ. ඊට පස්සේ මොනවද කරේ? මහින්ද රාජපක්ෂට සහාය දීලා මේ දළදා මාලිගාවට එකන් ගිහිල්ලා මේවා කරලා අන්තිමට එයාව ජනාධිපති කරා. ජනාධිපති කරලා එයාගේ ඇමතිකම් ගතා කරා. මෙයාට අර පාටලිය ඔය වීරවංශලා කට්ටිය දැන් සෙට් මේ අතුරලිය රත්න ආමතුරු. එතකොට මේ එයාලට වෙච්ච දේ දන්නවනේ දැන්. කටවාහන ඉන්නවා කට්ටිය. හරිද? අතරමං වෙලා ඉන්නවා, පාටලිය අතරමං වෙලා ඉන්නවා, පක්ෂයක්වත් නෑ ඡන්ද ඉල්ලන්න, වීරවංශට ආතක් පාතක් නෑ, අතුරුලිය රත්න කොයිද කියලා දන්නත් නෑ. මෙයා තමයි ඉතුරු වෙලා ඉන්නේ දැන්. පිටියේ ඉන්නේ මෙයා. දැන් මෙයා හැමදාම ඇවිල්ලා මාධ්‍ය සාකච්ඡා කරලා ජනාධිපතිට තර්ජනය කරනවා. ඉස්සරහට ඇටැක් කතා කරා කිව්වා, ඒ ෆයිල් එක තියෙනවා කියලා ඔන්න ඔය එක එක දේවල් බොරු කියලා අවුවෙන්න යද්දි සිංගප්පූරුවට පැන්න කියලා ඇඟිලා හිටියා. ඊට පස්සේ ලංකාවට ඇවිල්ලා මොනවද කරන්නේ? දැන් හැමදාම මාධ්‍ය සාකච්ඡා කරලා මොනවා හරි බොරුවක් පචයක් කිය කිය ඉන්නවා. දැන් කියනවා ජනාධිපති හිරේ දානවා. මේ විධායක ජනාධිපති තමන්ගේ බලතල පාවිච්චි නොකර ඔක්කොම පරිත්‍යාග කරලා වගේ මේ ඔක්කොම අඩු කරලා තමන් තියෙන නීතිවත් පාවිච්චි කරන්නේ නැතුව පැලවත්තෙන් ගිහලා පුදිය කන හරිද? වැඩ කරනවා. පැය 24ම වැඩ. කොයි හිටියා කියලා කොයි හරි ඩිස්ට්‍රික්ට් එකේ ඉන්නවා, නැත්නම් කවුරු හරි හම්බ වෙනවා, මොනවා හරි කරගෙන ඉන්නවා, මොනවා හරි සැලසුම් කරනවා, මොනවා හරි කරගෙන ඉන්නවා. වැඩ කරගෙන ඉන්න ජනාධිපතිට මෙයා තර්ජනය කරනවා. මෙයා කරන්නේ සුළුපටු තර්ජනයක් නෙමෙයි. 2029 පස්සේ මෙයා හිරේ දානවලු. මේක අන් ඉන්න ජනතාව මේ මුන්ගේ ගෙවල් ළඟ කවුරුත් නැද්ද? මුන්ගේ ගෙවල් ළඟ කවුරුත් නැද්ද මේ අන් ඉන්න මිනිස්සු? මොකද්ද මේ? ඈ එතකොට මෙයා ඇවිල්ලා තර්ජන කරනවා. මෙයා ඇවිල්ලා තර්ජන කරනවා. මේ පොලිසියෙන් CID මේ ආණ්ඩුව බලන් ඉන්නවා. මේ විධායක ජනාධිපතිට මේ තර්ජනය කරන්නේ. ජනාධිපති වැඩ කරන ජනාධිපති තර්ජනය කරන්නේ. මිනිසුන්ගේ දුක අඳුනාගෙන මේ හැමදේම කරන සාහන සලසන ජනාධිපති තර්ජනය කරන්නේ. එතකොට මෙයා මොනවද කරලා තියෙන්නේ? මෙයාට සල්ලි නැද්ද? 100 100 එකතු කරලා ඇවිල්ලා දැන් කොච්චර ප්‍රකෝටි වෙලා ඉන්නවද? නඩු කියලත් නෑනේ උසාවි ගිහිල්ලා. පිල්ලයන්ගේ නඩුකාරයා. පිල්ලයන්ට ගිහිල්ලා මොනවද කිව්වේ? ආ මේ කට අරින්න එපා, මොනවද කියන්න යන්න එපා. මේ දන්නවනේ ඔය කටවාන පාඩුවෙන් ඉන්න අය ඔහොමම යයි කියලා. ඕකට තමයි ගියේ. වෙන මොකටද? මෙයා නීතිඥයෙක්ද? හරිද? බොරු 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 පතුරවන මේ රටේ මිනිස්සු නිකන් ගොනාට අන්දගෙන එම්ම දාම ඇවිල්ලා පච්ච කියාගෙන මේ ආණ්ඩුවට වැඩ කරන්න දෙන්නේ නැතුව එම්ම දාම කකුලෙන් ඇදාගෙන ඇදිලා බට්ටන්න අදන කෙනා තමයි මේ ගම්මන්පිල. මේ දැන් රනිල් වික්‍රමසිංහ තමයි මේ ආර්ථික බේරුවේ, යුද්ධ බේරුවේ. මහින්ද රාජපක්ෂ මොනවද කිව්වේ? ගෝඨාභය කියනකොට මොනවද කිව්වේ? මහතීර් මොහමඩ් කිව්වා, ලී කුවාන් you කිව්වා, නෙල්සන් මන්ඩේලා කිව්වා, ව්ලාඩිමිර් පුටින් කිව්වා, ජවහර්ලාල් නේරු කිව්වා. මේ පස් දෙනාම එක නම කියලා මේ පස් දෙනාම අච්චාරු කරලා බැලුවාම මේ ගෝඨාභය කිව්වා. මිනිස්සුත් විශ්වාස කරලා ඡන්ද දුන්නා. මේ තරම් ගොප්පයෝ තමයි මේ තාමත් ඇවිල්ලා තප්පුලගෙන ඉන්නේ. ඒ නිසා මේ මිනිස්සු, අපේ රටේ මිනිස්සු, සිංහල දෙමළ මුස්ලිම් මිනිස්සු මේ හොඳ අවදියෙන් ඉන්නේ.
ඔයාලාගේ කතාව අහන්න මිනිස්සු පොඩ්ඩක්වත් කැමති නෑ. ඔයාලව පේන්නවත් කැමති නෑ. ඔයාලා දකින්නවත් කැමති නෑ. ඔයාලාගේ වචන ඇහෙනකොට මේ කන්වල යද්දිම මිනිස්සුන්ට අප්පිරියයි. මිනිස්සුන්ට අප්පිරියයි. මිනිස්සුන්ට මොනවද මොන ප්‍රෙෂර් එක වැඩි වෙනවා. ඒක තමයි ඔයගොල්ලෝ කරන්නේ. පීඩනය ඇති කරනවා ඔයගොල්ලෝ. මිනිස්සුන්ට පීඩනය ඇති කරනවා. මිනිස්සු සතුටින් ඉන්නවා. මොන මොන වුණත් මේ හොඳ ආණ්ඩුවක් තියෙනවා. අපිව බේරගනි, අපිට වැඩ කරයි, අපිට සාන සලසයි කියලා මිනිස්සු සතුටින් ඉන්නවා. හරිද? කොච්චර පීඩනය ඕනද? කොච්චර මේ මෙච්චර විශාල වේශනේ මිනිස්සු සාමකාමීන් ඉන්නේ මොකද මේ ආණ්ඩුව විශ්වාස කරන, ආණ්ඩුව විශ්වාස කරන සල්ලි එවනවා මිනිස්සු. ඔයාලා මොන රුපියල් 100ක්වත් දීලා තියෙනවද? ගත්ත 100ක් දියාපන් ආව ඉස්සර මිනිස්සුන්ට ගත්ත 100 දීපන් ඉස්සෙල්ලා. ඔයාලා ගත්ත 100 මො ඉස්සෙල්ලා තිබ්බා නම් ඔක්කොම ඉවරයි. කතා කරලා වැඩක් නෑ. මේක තමයි ආණ්ඩුවට කියලා තියෙන. මෙයාලාට හැමදාමම කිය කිය ඉන්න එපා. මෙයාලා මේ කිය කියන දේවල් බලාගෙන ඉන්න එපා. රාජ නිලධාරීලාටත් ඕගොල්ලෝ මේ නිරීක්ෂණය කරන්න ඕන. මොකද මේකල පෝට්ටුවේ එක්සත් ජාතික පක්ෂ UNP කාරයෝගේ පත් වෙච්ච රාජ නිලධාරීලා තමයි කම්පේ අදින්නේ. මිනිසුන්ට සාන සලසන්න දෙන්නේ නෑ. ඕගොල්ලෝ සල්ලි කොච්චර වින් කරොත් මිනිසුන් අතට යන්නේ නෑ. ඒක පාවිච්චි කරලා ඒගොල්ලෝ ටෙලිෆෝන් කෝල් එකේ ඉන්නේ ඒගොල්ලන්ත් එක්ක. ඒගොල්ලෝ තමයි නඩත්තු කරන්නේ. එතකොට ඒගොල්ලෝ බය නැතුව කියනවා ඔකෝ ආණ්ඩුව දුන්නේ නෑනේ. ආණ්ඩුව දුන්නේ නෑ. ආව නැද්ද? කවුරුද ආව නැද්ද? ඔන්න ඔහෙම කියන්නේ. ඒ කියන්නේ ඒගොල්ලෝ පිටිපස්සේ ඉන්නවා. ඒගොල්ලෝ දන්නවා මේක දෙන්නේ නෑ කියලා. ඒ කියන්නේ රාජ නිලධාරීලා තමයි අදිමදි කරන්නේ. ඒ නිසා රජයේ දීපු සාන ටික මිනිසුන්ට සලසන්න මේ අවදියෙන් ඉන්න මේ රාජ නිලධාරීලා කවුද කියලා හඳුනා ගන්න. අපි ගාවත් තියෙනවා ඩීටේල්. අපි ගාවත් තියෙනවා ඩීටේල්. හරිද? අපි මේ නම් වශයෙන් එලි කරනවා. හරිද? ඒ නිසා මේ කම්මන්බිලලා හරින් පෙරන්දුලා මොනවා කිව්වොත් මේ රටේ මිනිස්සු සත පහකට ගණන් ගන්න නෑ කියලා කියන්න තමයි කැමති. ඒ නිසා அந்த மாதிரி இந்த கம்மன்பில கரீன் பெர்னாண்டோ சொல்ற எந்த கதையும் இந்த நாட்டு மக்கள் ஒரு சதம் கணக்கெடுக்க மாட்டாங்க. அதை அவங்க என்னத்தை தான் சொன்னாலும் இந்த நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, புத்திசாலியமாக இருக்கிறாங்க. எவ்வளவுதான் பாதிப்படைஞ்சாலும் எவ்வளவுதான் துன்பம் அடைஞ்சாலும் இந்த நாட்டின் ஜனாதிபதியும் இந்த அரசாங்கத்தையும் இந்த மக்கள் நம்புறாங்க. இவங்களை என்ன காலம் சொன்னாலும் இந்த கடந்த காலங்களில் நம்பல, இன்னும் கிடைக்க எங்கட பாடு முடிஞ்சுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இந்த துன்பத்தில் ஏதோ எங்களுக்கு ஒரு நல்ல ஜனாதிபதி இருக்கிறார், அவர் மூலமாக எங்களுக்கு ஒரு நன்மை நடக்குமான்னு சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிற மக்களை இவங்கள் திசை திருப்ப பார்க்குறாங்க. ஆகவே இவங்களை பற்றி மக்கள் 5% கணக்கெடுக்க போகிறதில்லை. நன்றி, வணக்கம். බොහොම ස්තුතියි.